ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு ஒழுக்கத்தில் நிலைத்து நின்று பற்றுவிட்டவர்களின் பெருமையைச் சிறந்ததாக போற்றிக் கூறுவதே நூல்களின் துணிவாகும் துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண் தற்று பற்றுகளைத் துறந்தவர்களின் பெருமையை அளந்து கூறுதல் உலகத்தில் இதுவரையில் பிறந்து இறந்தவர்களை எண்ணிக் கணக்கிடுவதைப் போன்றது இருமை வகை தெரிந்து ஈண்டறம் பூண்டார் பெருமை திறங்கிற்று உலகு பிறப்பு வீடு என்பன போல் இரண்டிரண்டாக உள்ளவைகளின் கூறுபாடுகளை ஆராய்ந்தறிந்து அறத்தை மேற்கொண்டவரின் பெருமையே உலகத்தில் உயர்ந்தது உரணென்னும் தோட்டியான் ஓரேந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் கோர்வித்து அறிவு என்னும் கருவியினால் ஐம்பொறிகளாகிய யானைகளை அடக்கிக் காக்க வல்லவன் மேலான வீட்டிற்கு விதை போன்றவன் செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார் செய்வதற்கு அருமையான செயல்களை செய்ய வல்லவரே பெரியோர் செய்வதற்கு அரிய செயல்களை செய்ய மாட்டாதவர் சிறியோர் சுவை ஒளி ஊரோசை நாற்றமென ஐந்தன் வகை தெரிவான் கட்டி உலக சுவை ஒளி ஊரு ஓசை நாற்றம் என்று சொல்லப்படும் ஐந்தன் வகைகளையும் ஆராய்ந்து அறிய வல்லவனுடைய அறிவில் உள்ளது உலகம் நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும் பயன் நிறைந்த மொழிகளில் வல்ல சான்றோரின் பெருமையை உலகத்தில் அழியாமல் விளங்கும் அவர்களுடைய மறைமொழிகளைக் காட்டிவிடும் குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுலிக் கணமையும் காத்தல் அரிது நல்ல பண்புகளாகிய மலையின் மேல் ஏறி நின்ற பெரியோர் ஒரு கணப்பொழுதே சினம் கொள்வார் ஆயினும் அதிலிருந்து ஒருவரைக் காத்தல் அரிதாகும் அந்தனர் என்போர் அறவோர்மர் ரெவ்யிருக்கும் செந்தன்மை பூண்டொழுகலான் எல்லா உயிர்களிடத்திலும் செம்மையான அருளை மேற்கொண்டு ஒழுகுவதால் அறவோரே ஆந்தனர் எனப்படுவோர் ஆவறு